வணக்கம். வெளிநாட்டு வாழ்க்கை வேதனையே என்ற கவலைக்கு மத்தியில் வெளிநாட்டு வாழ்க்கை சாதனையே என்ற கவிதை இது. கவிதையின் தலைப்பு என் வெளிநாட்டு வாழ்க்கை. தெரியாத ஊர், அறியாத மொழி, புதிதான சூழல், புரியாத சுற்றம் அனைத்தையும் தாண்டி நாம் அன்றாடம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. முதலில் வெளிநாட்டில் வாழ்வோரெல்லாம் தகுதியானவர்கள் அல்ல, பிறருக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கவும் தகுதியானவர்கள். இங்கே முடிந்தால் சாப்பிடுவோமே தவிர மூன்று வேளையும் சாப்பிடுவது கிடையாது. முடி வெட்டினால் கூட ஒட்ட வெட்டுவோமே தவிர ஒருபோதும் விட்டு வெட்டியதில்லை. இது எங்களின் கஞ்சத்தனம் அல்ல. நான் அசிங்கமானாலும் பரவாயில்லை, என் குடும்பம் அழகாக இருக்க வேண்டும் என்ற அபூர்வ குணமே. பக்கத்து தெருவில் பட்டிமன்றம் நடந்தாலும் தெருமுனையில் தேவாரம் திருவாசகமே சொன்னாலும் காது கொடுத்து காது கொடுத்து கேட்காத நான் இங்கே காசு கொடுத்து காத்து இருக்கிறேன் என்றால் வெளிநாட்டு வாழ்க்கை என் தமிழ் உணர்வை தட்டி எழுப்பியிருக்கிறது என்றுதானே அர்த்தம். எங்களின் ஒழுத குடிசை எங்களின் ஒழுத குடிசைகள் ஓடானது, கிழிந்த உடைகள் சீரானது, அடகுக்கடை ரசீதுகளை அடகு வைத்த பொருளை விட ஒத்தி வைத்தது கொஞ்சம் குறைந்து போனது. என் அக்காவுக்கும் தங்கைக்கும் திருமண பத்திரிகையே இந்த தினாரை அனுப்பியதும் தானே அச்சானது. ஆக அப்துல் கலாம் கனவு காண சொல்லி வெற்றி பெற்றோர் உள்நாட்டில் எத்தனை பேரோ எனக்கு தெரியாது, வெளிநாட்டில் உள்ள அத்தனை பேரும் என்று அனைவருக்குமே தெரியும். இங்கே சைவம் அசைவம் கிடையாது. ஐயர் என்னோடு ஆட்டுக்கறி சாப்பிடுகிறார். இங்கே ஜாதி மதங்கள் தடுக்காது, முருகன் முகமதுவை மச்சான் என கூப்பிடுகிறார். இங்கே கலவரங்கள் கிடையாது, கர்நாடகக்காரர் கூட பாணி செய்ய என்கிறார். இங்கே பயங்கரவாதமும் நிலவாது, பாகிஸ்தான்காரர் என் பக்கத்து அறையில் தான் இருக்கிறார். இதன் மூலம் நாங்கள் உள்ளூர் ஒற்றுமையை மட்டுமல்ல உலக ஒற்றுமையையும் காக்கிறோம் என்று உரக்கச் சொல்லிக் கொள்கிறேன். வீட்டில் விசேஷமோ நாட்டில் பண்டிகையோ உற்சாகத்தை அடைக்கணும். வீதியில் நல்லதோ வீட்டில் கெட்டதோ உணர்வுகளை அடைக்கணும். ஆங்காங்கே ஐஸ்வர்யா ராய்கள் அலைகின்ற போதும் ஆண்மையை அடக்கினோம். எத்தனையோ அப்பாக்களை எத்தனையோ அப்பாக்களை குழந்தைகள் அங்கிள் என்ற போது நினைத்து நினைத்து எங்களின் அழுகையை அடக்கினோம். ஆக ஆசிரமங்களிலெல்லாம் சாமியார்கள் அக்கிரமங்களை அரங்கேற்றும் போது ஐம்புலன்களையும் அடக்கியாள்வது அயல் நாட்டில் இங்கே அமர்ந்திருப்போர் மட்டும்தானே.
என் பெயர் விளக்கு என்றாலும் வெளிச்சம் தந்தால்தான் இங்கே விசா கொடுப்பார்கள். என் பெயர் ஆரோக்கியசாமி என்றாலும் நீ ஆரோக்கியம் என்றால் தான் இங்கே அக்காம அடிப்பார்கள். என் பெயர் நல்லவன் என்றாலும் வழக்கு இல்லை என்றால் தான் இங்கே வழி அனுப்பி கூட வைப்பார்கள். ஆகவே நாங்கள் திடம் வாய்ந்தவர்கள் மட்டுமல்ல, உலகில் எங்கும் வாழ தரம் வாய்ந்தவர்களும் கூட. என் குடும்பம் விவசாய குடும்பம். ஆனாலும் அவர்கள் மழையின் வருகையை விட என் வருகையைத்தான் அதிகம் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். என் கிராமம் பட்டிக்காட்டு கிராமம்தான். ஆனாலும் என் நினைப்பு போன் வீட்டா குடித்தாலும் ஊரில் போண்டாவுடன் ஒரு டீ கேட்கவே துடிக்கிறது. என் படிப்பு பட்டப்படிப்பு என்றாலும் என் எழுத்துக்கள் கம்ப்யூட்டரில் எழுதுவதை விட ஊரில் கை நாட்டுக்காரருக்கு ஒரு கடுதாசி எழுதத்தானே துடிக்கிறது. என் வயது நரைக்கிற வயது. ஆனாலும் ஆசையெல்லாம் ஓய்வெடுக்க விரும்புவதை விட ஊரில் ஒரு கிலோ அல்வா வாங்கத்தானே அலைகிறது. இப்படியாக அன்றாடம் அலுத்து போய் வாழ்வோருக்கு மத்தியில் ஆவலோடு அனுபவிக்க வாழ்வது அயல்நாட்டு வாழ்க்கை மட்டும்தானே. வியர்வை சிந்திய காசு வெளியில் நின்று ஒரு சிகரெட் குடித்தால் பந்தா பண்ணுகிறான் என்றான் என் பக்கத்து வீட்டுக்காரன். அழுது முடித்து அனுப்பிய சேலை உடுத்தி என் மனைவி ஊரில் நடந்தால் பகட்டாக தருகிறாள் என்கிறான் என் பங்காளி வீட்டுக்காரன். குப்பூசை தின்று கொடுத்து விட்ட பணம் குடியிருக்க ஒரு குட்டி இடம் வாங்கினால் வெளிநாட்டு பணம் விளையாடுதோ? குப்பூசை தின்று கொடுத்து விட்ட பணம் குடியிருக்க ஒரு குட்டி இடம் வாங்கினால் வெளிநாட்டு பணம் விளையாடுதோ என்கிறான் என் எதிர் வீட்டுக்காரன். இப்படி பொழுது போகாத பொறாமைக்காரர்களுக்கு மத்தியில் பழுதுபடாமல் பத்திரமாக இருப்பதால் பொறுமைக்கு எடுத்துக்காட்டாய் இந்த பொக்கிசங்களை சொல்லலாமே. பூமிக்கு காற்று புயலை தந்தது, பொறுத்து கொண்டோம். ஏனென்றால் அதுதான் நமக்கு மூச்சையும் தந்திருக்கிறது. பூவையர்க்கு பிரசவம் வலியை தந்தது, சகித்து கொண்டோம். ஏனென்றால் அதுதான் நமக்கு வாரிசையும் தந்திருக்கிறது. அதுபோல வெளிநாட்டு வாழ்க்கை சில பிரிவை தந்தாலும் பொறுத்து கொள்வோம். ஏனென்றால் அதுதானே நமக்கு பிழைப்பையும் தந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.